வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். எண்ணெய் எரிவாயு திட்டங்களால் காவிரி படுகை அடைந்த பாதிப்புகள் குறித்து பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் ஆய்வறிக்கை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு வரும் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பூம்புகாரிலிருந்து தஞ்சாவூர் வரை பரப்புரை நடைப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு ஊர்களில் தலைவர்கள் விழிப்புணர்வு உரையாற்ற உள்ளதாக மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் ஜெயராமன் அறிவித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், காவிரி டெல்டா மாவட்டங்களில் வேளாண் மண்டலத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் காவிரி படுகையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்ட வரம்புக்குள் கொண்டு வர வேண்டும். கடலூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களையும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும். காவிரி படுகையில் வேளாண்மை சார்ந்த தொழில்கள் மட்டுமே நடைபெற வேண்டும். விளைநிலங்கள் விளைநிலங்களாகவே தொடர பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல மேம்பாட்டு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும். காவிரி படுகையில் நிலத்தடி நீர் தொகுப்பு பாழாகி வருவதை தடுக்க வேண்டும். காவிரி படுகையில் பழைய எண்ணெய் எரிவாயு கிணறுகளில் வயதை நிர்ணயித்து அடிப்படை ஆவணங்கள் செயல்படுத்த தேவையான அனுமதிகள் ஆகியவற்றை ஆய்வு செய்து சட்டவிரோத கிணறுகள் உடனடியாக மூடப்பட வேண்டும். தொழிலக அனுமதிகள், எண்ணெய் எரிவாயு திட்டங்கள் தொடர்பான மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் செயல்பாடுகள் நெறிப்படுத்தப்பட வேண்டும். எண்ணெய் எரிவாயு திட்டங்களால் காவிரி படுகை அடைந்த பாதிப்புகள் குறித்து பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் ஆய்வறிக்கை வெளியிட வேண்டும். தமிழக கடற்பகுதிகளில் எண்ணெய் எரிவாயு கிணறுகள் அமைப்பதை தடை செய்ய வேண்டும். ஏரி, குளம், பாசன கால்வாய்கள், வடிகால் வாய்க்கால்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி நீர்நிலைகள் மீட்கப்பட வேண்டும். நீர்ப்பாசன கட்டமைப்பு, நீர் மேலாண்மை திட்டங்கள் மேம்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் இருபத்தி நான்காம் தேதி பூம்புகாரில் பரப்புரை நடைப்பயணம் தொடங்கி மயிலாடுதுறை, குத்தாலம், கும்பகோணம், பாபநாசம் வழியாக வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தஞ்சாவூரில் நிறைவடைய உள்ளது. இதில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு உள்ளிட்ட தோழமை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் திரளாக கலந்து கொள்ள உள்ளனர்.
மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்வோம் என்ற முழக்கத்தை முன்னிறுத்தி மண்ணின் மக்களின் நடைபயணத்தை பூம்புகாரிலிருந்து தஞ்சை வரை ந நடத்த இருக்கிறது. வருகிற செப்டம்பர் இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் இந்த நடைபயணமானது நடைபெற இருக்கிறது.
இந்த நடைபயணத்தினுடைய நோக்கம் வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பது. மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது. tamilnadu அரசுகிட்ட நாங்கள் சில கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த நடைபயணத்தை நடத்துகிறோம். காவிரி படுகை ரொம்பவும் பாதிக்கப்பட்டதுனால பாதிப்புகள் காரணமாக போராட்டங்கள் நடத்தினோம். போராட்டங்கள் நடத்தினதுனால பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டம் வந்தது. ஆனால் வேளாண் மண்டல சட்டத்தில் உள்ள சில குறைபாடுகள் காரணமாக எந்த பாதிப்புகளை எதிர்த்து போராட்டங்கள் நடந்தனவோ அந்த பாதிப்புகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இப்போது இந்த நடைபயணத்தை நடத்த வேண்டிய தேவை எழுந்துள்ளது. பழைய திட்டங்கள் தொடரும்னு சொன்னால் பழைய அழிவுகளும் தொடரும் என்று அர்த்தம். நிலத்தடி நீர் முன்னமே பாதிக்கப்பட்டு விட்டது. உப்புத்தன்மை அதிகரித்து கொண்டிருக்கிறது. இன்னும் பத்து ஆண்டுகளில் இந்த காவிரி படுகையில் நிலத்தடி தண்ணீர் பல இடங்களில் பயன்படுத்தவே முடியாத சூழ்நிலை வந்துடும். ஆகவே இந்த தண்ணீரை பாழ்படுத்தக்கூடிய திட்டங்களெல்லாம் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டம் ரெண்டாயிரத்தி இருபதில் வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, எட்டு மாவட்டங்கள் அந்த சட்ட வரம்புக்குள் வரும்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. நாகை, திருவாரூர், தஞ்சை, மயிலாடுதுறை, இது இல்லாமல் கடலூரில் ஐந்து வட்டங்கள், புதுக்கோட்டையில் ஐந்து வட்டங்கள் மட்டும்தான் இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துக்குள்ளார இருக்குது. அரியலூர், திருச்சியினுடைய பல பகுதிகள், அது மட்டும் இல்லாமல் முழு கடலூர் மாவட்டம் இதன் வரம்புக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கை.
Newsone Tamilஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.